உங்களின் விருப்பம் போல் துணை அமைய Tamil Matrimony ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
விகட நேயர்களுக்கு வணக்கம். அனைவூர்ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையகத்துல இருக்கிறோம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு இரண்டாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. அதுக்காக சிறப்பு நிகழ்ச்சிகளுமே இங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு காலையிலேயே விஜயுமே ரொம்ப உற்சாகமா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. போர் யானைகளோட பலத்தோட போரிட்டு வெற்றி பெற்று வாகை பூ சூடுவோம் அப்படின்னு வந்து ரொம்ப உற்சாகமா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இங்க கட்சியோட தலைமையகத்திலையுமே கட்சி கொடியை ஏற்றி வச்சு அந்த கட்சியோட கொள்கை தலைவர்களா விஜய் அறிவிச்சிருந்த பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் அப்படிங்கிற அந்த தலைவர்களுக்கு, அந்த ஐவருக்கு வந்து மார்பளவு சிலையையும் விஜய் திறந்து வச்சிருக்கிறாரு. தமிழக அரசியல ஒரு பேசு பொருளா இருந்திருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். ஸோ அவங்களோட இந்த ஓராண்டு பயணம் எப்படி இருந்துச்சு, அடுத்த கட்ட திட்டங்கள், அவங்களோட திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தின முழுமையான ஒரு ரீவைண்ட் பிளஸ் அடுத்த கட்ட அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க. விஜய் அரசியலுக்கு வருவாரு, நிச்சயமா வந்து ஒரு கட்சி ஆரம்பிப்பார் அப்படியான பேச்சுகள் தொடர்ச்சியா பேசப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் கடந்த வருடம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி விஜய் புதுசா ஒரு கட்சி தொடங்குறேன் அப்படின்னு அறிவிச்சதை பெருசா யாருமே எதிர்பார்த்திருக்கல. எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸா தான் இருந்துச்சு. அது ஒரு சர்ப்ரைஸா இருந்தாலுமே அதுக்கான வேலைகளை விஜய் தொடர்ச்சியா வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆன் ஸ்கிரீன் ஆகட்டும், அவருடைய படங்கள்லேயே ஆகட்டும், ஆஃப் ஸ்கிரீன்லேயே ஆகட்டும், தொடர்ச்சியா வந்து அவரை சுற்றி ஒரு அரசியல் சர்ச்சைகள், அரசியல் பேச்சுக்கள் இருக்கிற மாதிரியே தான் தொடர்ச்சியா வந்து செயல்பட்டுட்டே இருந்தார். குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து சில காலகட்டங்கள்ல திமுக அவருடைய ப படங்களை எதிர்த்திருக்கிறாங்க, சில காலகட்டங்கள்ல அதிமுக அவருடைய படங்களை வந்து எதிர்த்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா மெர்சல் படம் வெளியான சமயத்துல ஜிஎஸ்டிக்கு எதிராக வந்து அவர் பேசின வசனம் மத்தியில் ஆட்சி பிடிச்சிட்டு இருந்த பாஜக வந்து ரொம்ப கொந்தளிக்க வச்சது. ஸோ பாஜகவும் விஜய்க்கு எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க விஜய் ஜோசப் விஜய் அப்படின்னு விமர்சிச்ச காரணத்தினால இந்தியா முழுவதுமே பேசப்படுற ஒரு ஒரு விஷயமா மாறி போச்சு. ராகுல் காந்தி எல்லாமே கூட விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சு அறிக்கை எல்லாமே கூட வெளியிட்டிருந்தார். ஸோ இதெல்லாம் படங்கள் வச்சு பார்த்தோம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா வெளியே படங்களுக்கு வெளியே ஆஃப் ஸ்கிரீன்லயுமே அரசியல் சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்து விஜய் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நிறைய சமூக பிரச்சனைகளுக்கு பாதிக்கப்பட்டவங்களோட பக்கம் நிக்கிறத வந்து தொடர்ச்சியா வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஸோ நீட் விவகாரத்துல அனிதா இறந்து போன சமயத்துல அவரோட வீட்டுக்கு போய் வந்து ஆறுதல் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூட்டுல அந்த பதிமூணு பேர் இறந்து போனப்போ அந்த பதிமூணு பேரோட வீட்டுக்குமே வந்து போயிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து சமூக பிரச்சனைகள்லையுமே தன்னோட இருப்பை வந்து காமிச்சிக்கிட்டே இருப்பார். இதன் மூலமா ஆன் ஸ்கிரீன் ஆகட்டும் ஆஃப் ஸ்கிரீன் ஆகட்டும் ரெண்டுலையுமே விஜய் செஞ்ச அந்த தொடர்ச்சியான செயல்களை வந்து அவருக்கு ஒரு அரசியல் இமேஜை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அவரோட படங்கள் வெளியாகிற சமயத்துல அரசியல் ரீதியான சில பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதா இருந்துச்சு. அவர் அவரை சுற்றி அரசியல் சர்ச்சை அப்படிங்கிறது வந்து ஒரு தவிர்க்க முடியாததா வந்து மாறி போயிருச்சு. ஸோ இதை தொடர்ந்துதான் கடந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதி விஜய் அதிகாரப்பூர்வமா கட்சி ஆரம்பிக்கிறதா அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. பிப்ரவரி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிக்கிறதா அதிகாரப்பூர்வ அறிக்கையை விஜய் வெளியிட்ட சமயத்திலேயே நிறைய முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா, நான் இனிமே படங்கள்ல நடிக்க போறது இல்லை, இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ண போறேன், அதுதான் என்னோட கடைசி படமா இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு முழுமையான அரசியல்ல இறங்கிடுவேன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை, அவரோட எதிரிகள் யார் அப்படிங்கிற விஷயத்தையுமே குறிப்பிட்டிருந்தாரு. ஊழல் கபடதாரிகள் என்னோட எதிரிகள், அதே மாதிரி இன்னொரு எதிரிகள் வந்து பிளவுவாத சக்திகள் தான் என்னோட எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற அந்த வாசகத்தை முதன்மையா வச்சுதான் அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கை வெளியாகி ஒரு பரபரப்பை கிளப்பிச்சு. ஏன்னா தமிழகத்துல இதுக்கு முன்னாடியே நிறைய நடிகர்கள் அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய நடிகர்கள் அந்த அரசியல் கட்சிகளை சக்சஸ்ஃபுல்லா நடத்த முடியாம அதை கலைச்சிட்டு போன வரலாறு எல்லாமே கூட இருந்திருக்கு. ஸோ ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது தமிழக அரசியலுக்கு புதிது இல்லை. இருந்தாலும் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதுவும் அவரோட கரியரோட ஒரு ஒரு பீக்ல இருக்கும்போது ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருந்துச்சு. ஆனா அந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிக்கை வெளியிட்டிருந்தார் இல்லையா? அந்த அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் பெருசா அவர் பக்கத்துல இருந்து எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை. ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாம் தேதி கட்சி ஆரம்பிக்கிறாரு. அடுத்த ரெண்டு மாதங்களே நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட போறது இல்லை. ஏன்னா எங்களோட இலக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு விஜய் தெளிவா அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார். அதனால அந்த கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அந்த அறிக்கை வெளியானதுக்கு அப்புறம் சில மாதங்களுக்கு விஜய் தரப்புல இருந்து எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சைலண்டாவே இருந்தாங்க. விஜய் புதிய கட்சி ஆரம்பிச்சதற்கு ஆதரவு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான ரியாக்ஷன்ஸும் கலந்து கட்டி தான் வந்துருந்துச்சு. ஒரு பக்கம் நாம் தமிழரோட சீமான் பார்த்தோம் அப்படின்னா என் தம்பி அரசியலுக்கு வந்துட்டான் அப்படின்னு வந்து பயங்கரமா அவரை வரவேற்று போற்றிக்கிட்டு வந்திருந்தாரு. ஒரு கட்டத்துல கூட்டணி கணக்கு வரைக்கும்லாம் வந்து பேச ஆரம்பிச்சாரு, வெளிப்படையாவே பேசிக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா திமுக திமுக வந்து உதயநிதி விசஸ் விஜய் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் ஆகுது அப்படிங்கிறதுனால தொடக்கத்துல இருந்தே விஜயோட அரசியல் அப்படிங்கிறத ஒரு கொஞ்சம் அபாயத்தோட தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால ஆரம்பத்துல இருந்தே வந்து அவங்க ஒரு விமர்சன துணியோட தான் வந்து விஜய் வந்து அணுகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாஜக பாஜகவுக்கும் விஜய்க்கும் ஏற்கனவே வந்து நிறைய பகைகள் இருக்கு. ஏன்னா ஜோசப் விஜய்னு விஜய் அடையாளப்படுத்தி நிறைய பிரச்சனைகள் மெர்சல் மெர்சல் பட சமயத்துல பாஜக வந்து விஜய்க்கு ஏற்படுத்தினாங்க. ஸோ அந்த பிரச்சனையினால விஜய் திரும்ப கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறப்ப அதே பழைய பகையை பாஜக அப்படியே வந்து தொடர்ந்தாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுக மட்டும் வந்து ரொம்பவே சைலண்டா வந்து இருந்தாங்க. தொடக்கத்துல இருந்தே வந்து விஜயோட அரசியல்ல அதிமுக எந்த விதமான எதிர்ப்பு ஆதரவுன்னு எந்த நிலைப்பாட்டையும் எடுக்காங்க, ரொம்பவே சைலண்டா தான் இருந்தாங்க. இப்படி விஜயோட அரசியல் கட்சி அறிவிப்புக்கு ஆதரவு எதிர்ப்புன்னு பல தரப்புல இருந்தும் குரல்கள் வெளிப்பட்டுக்கிட்டு இருந்த சமயத்திலையும் விஜய் வந்து ரொம்பவே சைலண்டா தான் இருந்தாரு. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே அவர் செஞ்ச ஒரே விஷயம் அப்படிங்கிறது அறிக்கைகள் வெளியிடுறது மட்டும்தான். முக்கியமான தலைவர்களோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லி அறிக்கை வெளியிடுறது, அப்புறம் முக்கியமான தலைவர்களோட நினைவு நாளுக்கு வந்து சிலைகளுக்கு அவரோட கட்சி அலுவலகத்திலே அவங்களோட புகைப்படங்களுக்கு மாலையிட்டு அவங்களோட நினைவுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி செய்திகள் வெளியிடுறதுன்னு இந்த மாதிரியான அறிக்கை அரசியலை மட்டும்தான் வந்து விஜய் தொடர்ச்சியா வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி ஒரு நிலைமையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தன்னோட கட்சிக்கான முதல் மாநில மாநாட்டை நடத்துறதுக்கான வேலைகள்ல விஜய் இறங்குறாரு. தொடர்ச்சியா அந்த ஜூன் ஜூலைலயே இருந்து அந்த மாநாடு எங்க நடத்தலாம் அப்படிங்கிறத இடம் பார்க்கிற வேலைகள்ல வந்து விஜய் தரப்பு வந்து இறங்கியிருந்தாங்க. தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல வந்து இடங்கள் பார்த்தாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல மத்தியில இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு விருப்பப்பட்டிருக்காரு. குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சியில நடத்தினா மாநாடு நடத்தினா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு விருப்பப்பட்டிருக்காரு. பட் விஜய் தரப்புல இருந்து திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்து இடம் பார்த்தும் ஏதோ ஒரு காரணங்களால அந்த இடங்கள் வந்து கிடைக்காமலே வந்து போயிருக்குது.
ஆளுங்கட்சி தரப்புல இருந்து சில நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டதாகவும் அப்போ வந்து செய்திகள் எல்லாமே வெளியாகிருச்சு. அதுக்கப்புறம் தான் விக்கிரவாண்டியில வி சாலையில மாநாடு நடத்துறதுக்கான இடத்தை விஜய் தரப்பினர் வந்து தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி வி சாலை அப்படிங்கிறது அவங்க நினைச்ச அளவுக்கு பெருசா மாநாடு நடத்துறதுக்கான இடமா வந்து அவங்களுக்கு இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமே மாநாடு நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வி சாலை பகுதியை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அந்த வி சாலையிலையுமே செப்டம்பர் மாதமே மாநாட்டை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதா விஜயோட விருப்பமா இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு பிறகு போனா பருவமழை காலகட்டங்கள் இருக்கும், மழையினால மாநாடு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதுக்கு மேல போகக்கூடாது, செப்டம்பருக்குள்ளேயே மாநாட்டை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல விஜய் தரப்பு வந்து இருந்திருக்கிறாங்க. ஆனா செப்டம்பர்லையும் நடத்த முடியாம போயிருக்குது. ஏன்னா காவல்துறை தரப்புல நிறைய கெடுபிடிகள், அனுமதி கொடுக்கறதுக்கு நிறைய கட்டுப்பாடுகளும் கெடுபிடிகளும் விதிச்சாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஒரு விஜய் தரப்புக்கு வந்து நெருக்கடியை கொடுத்துச்சு. குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள மாநாட்டை நடத்த முடியாம வந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வி சாலையில மாநாட்டை நடத்தி முடிச்சாங்க. மாநாட்டுல விஜய் என்ன பேச போறார் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவர் எங்கேயுமே வந்து பேசவே இல்லை. இடையில பார்த்தோன்னா அந்த கட்சி ஆரம்பிச்சு பிப்ரவரியில ஆரம்பிக்கிறாரு, அக்டோபர்ல மாநாடு நடத்துறாரு. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் இடையில இருந்திருக்கு. எட்டு மாதங்கள்ல அவர் தரப்புல இருந்து அறிக்கைகள் மட்டும்தான் வெளியாகி இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய மரணம் நடந்துருந்துச்சு. ஸோ அப்போ கள்ளக்குறிச்சிக்கே நேரடியா போய் அங்க மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டவங்களை சந்திச்சு அங்க அதனால பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். அப்போ கூட அவர் எதையுமே வந்து பேசல, பத்திரிகையாளர்கள் கிட்ட எதையுமே பேசல, ஒரு அறிக்கை மட்டும்தான் வெளியிட்டு இருந்தார். இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு ஒரு அறிக்கை மட்டும்தான் வெளியிட்டு இருந்தாரு. ஸோ அதனால அந்த எட்டு மாசமா கட்சி ஆரம்பிச்ச எட்டு மாசமா விஜய் பேசவே இல்லை அப்படிங்கிறதுனால மாநாட்டுல விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் உருவாகி இருந்துச்சு. மாநாட்டுல கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு விஜய் பேசியிருந்தாரு. ஸோ விஜயோட அந்த பேச்சு அப்படிங்கிறது மிக முக்கியமானதா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அவர் மீது வைக்கப்பட்ட நிறைய விமர்சனங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி பேசியிருந்தாரு. நான் அது வரைக்கும் விஜயோட கொள்கை என்னன்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து அந்த அதுக்கு வந்து ஒரு ஒரு மிக முக்கியமான பதிலையும் அதுல சொல்லியிருந்தாரு. என்னன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் தான் என்னோட இரண்டு கண்கள் அப்படின்னு வந்து அதுல வந்து பேசியிருந்தாரு. அதே மாதிரி உங்களுக்கு எதிரி யார் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. பிப்ரவரி மாசம் கட்சி ஆரம்பிச்சீங்க, உங்களோட கொள்கை என்ன, உங்களோட அரசியல் எதிரிகள் யாருன்னு யாரையுமே நீங்க குறிப்பிடவே இல்லைன்னு சொல்லி அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி தான் அந்த பேச்சுமே இருந்துச்சு. குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஊழல் கபடதாரிகள் தான் என்னோட அரசியல் எதிரிகள், அதே மாதிரி பிளவுவாத சக்திகள் தான் என்னோட கொள்கை எதிரிகள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. குறிப்பா பார்த்தோம்னா பாஜகவையும் திமுகவையும் அவர் அட்டாக் பண்ணியிருந்தாலுமே திமுகவை ஒரு படி மேல போய் அதிகமாகவே அட்டாக் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமானு வந்து கேட்டிருப்பாரு. அதே மாதிரி திராவிட மாடல்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் ஒரு சுயநலமா தமிழகத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையுமே வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. ஸோ இது மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்னோட இலக்கு, திமுக தான் என்னோட அரசியல் எதிரி அப்படிங்கிறத விஜய் மிக தெளிவா அந்த மாநாட்டு பேச்சு மூலமா பதிவு பண்ணாரு. நாற்பத்தி எட்டு நிமிடம் நீண்ட விஜயோட அந்த பேச்சுக்குமே ஆதரவு எதிர்ப்புன்னு ரெண்டு விதமான கருத்துக்கள் வர ஆரம்பிச்சது. குறிப்பா பார்த்தோம்னா திமுக தரப்பு விஜயை கடுமையா வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா திமுகவை குறிப்பிட்டு விஜய் பேசிட்டாரு, அவங்க தான் அரசியல் எதிரி அப்படின்னு வந்து பதிவு பண்ற மாதிரி சொல்லிட்டார். அப்படிங்கிறதுனால திமுக தரப்புல இருந்து விஜயை நேரடியாவே அட்டாக் செய்ய ஆரம்பிச்சாங்க. திமுகவோட IT wing நாங்கெல்லாம் எம்ஜிஆரையே பார்த்தவங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான கமெண்ட்டுகள்லாம் போட்டு விஜய் தரப்பை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. முதலமைச்சரே பார்த்தோன்னா ஒரு நிகழ்வுல நேத்து வந்தவங்கலாம் திமுகவை அழிப்பேன்னு சொல்றான், முதலமைச்சர் ஆவேன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து மறைமுகமா வந்து சாடி இருப்பாரு. ஸோ விஜய் திமுகவை எதிரின்னு வந்து நிலைப்படுத்திட்டாரு. அதே மாதிரி திமுகவும் விஜய் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வந்து விஜய் அந்த மாநாட்டுல பேசுற வரைக்குமே வந்து சீமான் வந்து விஜய் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தார். அவன் என் தம்பி என் தம்பி வரா, நாங்க கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வெளிப்படையா வந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா விஜய் அந்த மாநாட்டுல திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் அப்படின்னு வந்து பேசியிருந்ததுனால அது சீமானை வந்து கொதிப்படைய வச்சுச்சு. அண்ணன் தம்பி உறவு அப்படிங்கிறதே அறுத்தறிகிற அளவுக்கு வந்து சீமான் கடுமையா விஜய் மேல விமர்சனங்களை முன் வச்சாரு. பெரியார கொள்கை தலைவரா அறிவிச்சதுனால வழக்கம் போல பாஜகவும் விஜயை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா எல்லாருமே வந்து விஜய் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு சமயத்துல அதிமுக மட்டும் ரொம்பவே சைலண்டா இருந்தாங்க. ஏன்னா விஜயும் அதிமுக விஷயத்துல ரொம்பவே சைலண்டா தான் இருந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து சில அறிக்கைகள் வெளியிட்டிருப்பார். அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் அப்பெல்லாம் கடுமையா விமர்சிச்சு வந்து அறிக்கை வெளியிட்டிருப்பாரு. அப்பவுமே அந்த சமயத்திலயுமே அவர் வந்து ஊழலை எதிர்த்து தான் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், பிளவாத்தை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா திமுகவை பத்தி பேசினாரே தவிர அதிமுகவை பத்தி எங்கேயுமே பேசியிருக்க மாட்டாரு. மாநாட்டிலுமே கட்சி மாநாட்டிலுமே அந்த நாற்பத்தெட்டு நிமிட உரையில அதிமுகவை குறிப்பிடுற மாதிரி எங்கேயுமே பெருசா பேசியிருக்கவே மாட்டாரு. ஸோ இதனால விஜய் தங்களை அட்டாக் பண்ணல அப்படிங்கிறதுனால அதிமுகவுமே விஜய் மேல ஒரு சாஃப்ட் டோன்ல தான் வந்து இருந்தாங்க. அதிமுகவினர் யாருமே வந்து விஜய் வந்து எதிர்த்து பேசவே இல்லை, அவர் மேல பெருசா விமர்சனங்களை வைக்கவே இல்லை. இதெல்லாம் தாண்டியும் விஜய் மாநாட்டுல பேசின இன்னொரு விஷயம் அதெல்லாம் விட பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்குறேன், எங்களை நம்பி வரவங்களை அரவணைக்கிறேன், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கட்டாயம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை விஜய் கொடுத்திருந்தாரு. அந்த மாநாடு நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் விசிக தரப்புல ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறத பத்தி பேசி அந்த திமுக கூட்டணிக்குள்ள கொஞ்சம் சலசலப்பா இருந்த காலகட்டம் அது. ஸோ அந்த சமயத்துல கரெக்டா திமுக கூட்டணிக்குள்ள கல்லடிக்கிற மாதிரி விஜய் இந்த பாயிண்டை குறிப்பிட்டு பேசினது, ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசினது அப்படிங்கிறதுமே ஒரு பெரிய பேசு பொருள் ஆகிருச்சு. அந்த மேடையில கூட எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வெளியிட்டுட்டு விஜய் பேசும்போது இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் என இருமாப்போடு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த இருமாப்பை உடைப்போம் அப்படிங்கிற மாதிரி திமுகவை குறி வச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனசுல வச்சு இருநூறு தொகுதிகளில் திமுக வெல்லணும் அப்படிங்கிறத தொண்டர்களுக்கு டார்கெட்டா கொடுத்திருந்தாரு. அதை நிறைய மேடைகள்லயுமே பேசியிருந்தாரு. அதை விமர்சிக்கிற வகையில நேரடியாவே திமுக வந்து விஜய் அட்டாக் பண்ணியிருந்தாரு. குறிப்பா அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வேங்கை வயலுக்கு நீங்க ஏன் நேர்ல போகல, வேங்கை வயல்ல அங்க அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களையே நேர்ல போய் சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு பெரிய விமர்சனமா வந்து முன் வச்சிருந்தாரு. விஜய் திமுகவை தான் தன்னோட எதிரியா வந்து நிலைநிறுத்த பாக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது திமுக விசஸ் விஜய் அப்படின்னு இருக்கணும்னு விஜய் விருப்பப்படுறாரு. அதுக்கான நரேட்டிவை செட் பண்ற வகையில தான் தொடர்ச்சியா அவரோட மேடை பேச்சுகளையும் அவரோட நிகழ்ச்சிகளையும் வச்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத திமுக வந்து உணர்றாங்க. எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டுக்கு பிறகு திமுக தரப்புலையும் விஜய் வந்து கடுமையா வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. திமுகவுடைய அமைச்சர்களே வந்து விஜய் நேரடியா வந்து தாக்கிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல திமுகவை தாண்டி விஜய் மேல நிறைய பொதுவான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி ரெண்டாம் தேதி அவர் கட்சியை தொடங்கிட்டாரு. அக்டோபர்ல மாநாடு நடத்திட்டாரு. ஆனாலுமே எந்த பிரச்சனைக்கும் வெளிப்படையா வந்து குரல் கொடுக்கறதோ, களத்துல இறங்கி போராடுறதோ, அவரோட தொண்டர்களை சந்திக்கிறதோ, மக்களை சந்திக்கிறதோ அப்படின்னு எதையுமே பண்ணாம இருந்தாரு. அதாவது அவர் படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, ஷூட்டிங் போயிட்டு இருந்தாரு. அந்த ஷூட்டிங்க்கு நடுவுல கால் சீட் ஒதுக்கி தான் அவரோட அரசியல் வேலைகளையும் வந்து பார்த்துட்டு இருந்தாரு. மாநாடுல பேசுறாரு, அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாட்டுல பேசுறாரு. அதுக்கு பிறகு அவர் தரப்புல இருந்து எந்த ஆக்டிவ் எந்த மூவ்மெண்ட்டுமே இருந்திருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த புத்தகத்து அந்த புத்தக வெளியீட்டு விழால தான் விஜய் பேசியிருப்பாரு. அதுக்கு பிறகு பார்த்தோன்னா அவர் தரப்புல இருந்து பெருசா எந்த மூவ்மெண்ட்டுமே வந்து இருந்திருக்காது. ஸோ விஜய் இப்படி ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால, அதாவது பெருசா மக்களை சந்திக்காம, பெருசா மக்கள் பிரச்சனைகளை பேசாம, போராட்ட களங்களுக்கு போகாம இப்படி ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி, பனையூர் பண்ணையார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் விஜய் மேல வந்து கடுமையா வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் ஏத்த ஆளா தான் விஜய் இருந்தாரு. அவருமே அப்படியான அப்படியான அரசியலை தான் வந்து பண்ணிக்கிட்டுமே வந்து இருந்தாரு. ஸோ இந்த விமர்சனங்களை முறியடிக்கணும். ஏன்னா இந்த விமர்சனங்கள் ஒரு இடத்துல வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அவர் தொடர்ச்சியா அறிக்கைகள் மட்டுமே வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கட்சி ஆபீஸ்ல இருக்கிற அந்த தலைவர்களோட படங்களுக்கு மட்டும் தான் மாலை அணிவிச்சு வந்து பேசுறாரு. தலைவர்களோட சிலைக்கு மாலை அணிவிக்கிறது கூட பெருசா வெளியே வர்றது கிடையாது. ஏன்னா இடையில பார்த்தோம்னா பெரியாரோட சிலைக்கு பெரியார் திடலுக்கு நேர்லயே போய் வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திருப்பாரு. அதை தாண்டி பெருசா எங்கேயுமே வந்து வெளியே வந்திருக்க மாட்டாரு. விஜய் மீதான இந்த விமர்சனங்கள் ஒரு கட்டத்துல அதிகமாக ஆரம்பிச்சதுனாலதான் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்த சமயத்தை பரந்தூருக்கு போலாம் அப்படின்னு வந்து விஜய் முடிவெடுக்கிறாரு. அந்த பரந்தூர் மக்கள் தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல அந்த விமான நிலையம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மக்களை நேர்ல போய் சந்திக்கலாம் அப்படிங்கிற முடிவை வந்து விஜய் எடுக்கிறாரு. அதற்காக காவல்துறை தரப்புல அனுமதி வந்து கேட்கிறாங்க. காவல்துறை தரப்புல விஜய் தரப்புல வந்து ஏகனாபுரம் கிராமத்துக்கே போகணும் அப்படின்னு வந்து அனுமதி கேட்கிறாங்க. ஆனா காவல்துறை தரப்புல ஏகனாபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற பொடவூர் கிராமத்துக்கு போகதான் அனுமதி கொடுத்தாங்க. ஸோ பொடவூர்ல இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்ல தான் விஜய் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளை சந்திச்சு வந்து பேசியிருந்தாரு. அந்த ஸ்பீச்லயுமே திமுக தான் என்னோட எதிரி அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ற மாதிரி திரும்ப வந்து பேசியிருப்பாரு. அதாவது நம்புற மாதிரி நாடகம் நடிக்கிறதுலதான் நீங்க கில்லாடியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை நேரடியாவே வந்து அட்டாக் பண்ணியிருப்பாரு. இந்த பரந்தூர் விமான நிலையத்தை நீங்க வேற இடத்துலயே கூட கொண்டு வரலாம், ஆனா அங்கெல்லாம் கொண்டு வராம இங்க பர்டிகுலரா இந்த இடத்துல மட்டும் கொண்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதோ லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை நேரடியா வந்து பயங்கரமா அட்டாக் பண்ணியிருப்பாரு. பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா கடந்த சில நாட்களா தன்னோட மாவட்ட செயலாளர்களை கட்சிக்குன்னு புதுசா பதவி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தன்னோட புதிய மாவட்ட செயலாளர்களை சந்திச்சு அவங்களுக்கு நியமன ஆணைகளை கொடுத்து தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு அறிவுரைகள் வழங்கி அவங்க கூட போட்டோஸும் வந்து எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த பணிகள் தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு இடையில தான் இந்த ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவும் இன்னைக்கு வந்து அவரோட கட்சி அலுவலகத்துல நடந்துருந்துச்சு.
பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலைமான்னு சொல்லிட்டு அவர் கொள்கை தலைவர்களாக அறிவிச்சிருக்கிற அந்த ஐந்து பேருக்கும் கட்சி அலுவலகத்துக்குள்ளேயே வந்து அந்த மார்பளவு சிலையை இன்னைக்கு வந்து திறந்து வச்சிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தோட இந்த ஒரு வருட அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சில விஷயங்களை அவங்க பேசு பொருளை ஆக்கி இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத ஒரு பேசு பொருளா ஆக்கி இருக்கிறாங்க. அதை தாண்டி திமுக தங்களோட எதிரி அப்படிங்கிறத, ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்காங்க அப்படின்னா தங்களோட கொள்கை என்ன, தங்களோட எதிரி யாரு, தாங்க யாரை எதிர்க்க போறோம் அப்படிங்கிறத தெளிவா மக்களுக்கு புரிய வைக்கணும். அதை விஜய் ஓரளவுக்கு சரியாவே செஞ்சிருக்கிறார். அவரோட எதிரி, அவரோட இலக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக தான் என்னோட எதிரி அப்படிங்கிறதையும் பல இடங்கள்ல வந்து தொடர்ச்சியா பேசி பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ கரெக்டா ஒரு அரசியல் லைன் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சரியா வந்து தொடர்ச்சியா வந்து புரிய வச்சுக்கிட்டு இருக்கிறாரு மக்களுக்கு. ஸோ இதையெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பாசிட்டிவான விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இதை தாண்டி நிறைய விஷயங்களும் இருக்கு. அவர் இதுவரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. கட்சி ஆரம்பிச்ச அந்த அறிவிப்பும் ஒரு அறிக்கையா மட்டும்தான் வெளியாச்சு. இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாக்கு போறாங்க. இன்னைக்குமே அவரோட கட்சி அலுவலகத்துக்குள்ள கூட பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி இல்லை. வெளியே இருந்துதான் வந்து எல்லாருமே வந்து செய்தி சேகரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட விஜய் வந்து நடத்தி முடிக்கல. அவர் நிறைய விமர்சிக்கிறார், மத்திய அரசு விமர்சிக்கிறாரு, மாநில அரசை விமர்சிக்கிறாரு. அதோட உச்சத்துல அமர்ந்திருக்கிறவங்க அந்த தலைவர்களுமே வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை. இவர் அவங்கள தான் விமர்சிக்கிறாரு, அவங்கள தான் எதிர்த்து அரசியலுக்கு வரேங்கிறாரு. இவர் அவங்க செஞ்ச அதே விஷயத்தை இவருமே வந்து செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதா இதுல ஒரு வேதனையான விஷயம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையை கையில எடுத்துட்டு அந்த பிரச்சனையை பேசு பொருளா மாத்தி அந்த பிரச்சனையில தொடர்ந்து போராடி தான் தங்களுக்கான ஒரு இடத்தை வந்து பிடிப்பாங்க. ஒவ்வொரு கட்சிகளுக்குமே குறிப்பிட்ட சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள் அவங்க கொடுத்த குரல் அப்படிங்கிறது மிக முக்கியமானதா இருக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துல தமிழக வெற்றி கழகம் சார்பில், விஜய் சார்பில் எந்த பிரச்சனையை பேசு பொருளாக்கி இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையை வந்து தங்களுக்கான தங்களோட கட்சி வளர்றதுக்கான விஷயமா பார்த்திருக்கிறாங்க, எந்த பிரச்சனைக்கு ரோட்ல இறங்கி போராடி இருக்காங்கன்னு பார்த்தா பெருசா எந்த பிரச்சனைகளுக்குமே அவங்க வந்து குரல் கொடுக்கல. எல்லா பிரச்சனைகள்லையுமே வந்து மேலோட்டமா தான் அணுகிட்டு வந்து போயிருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டப்போ அதை ஒரு பெரிய பிரச்சனையை எடுத்துட்டு போயிருக்கலாம், அதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் அதையுமே பெரிய பிரச்சனையா எடுத்துட்டு போயிருக்கலாம், அதையுமே தெருவில் இறங்கி போராடி இருக்கலாம், பேசியிருக்கலாம். பட் அதுலயுமே வந்து மேலோட்டமான அரசியல், ஆளுநர்கிட்ட மனு அளிச்சுட்டு அந்த மேலோட்டமான அரசியலை மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்படி கடந்த ஒரு வருஷத்துல தமிழக வெற்றி கழகம் சார்பில், விஜய் சார்பில் ஒரு பிரச்சனையை எடுத்து அதை பேசு பொருளா ஆக்கியிருக்கிறாங்க. இது தமிழக வெற்றி கழகம் சார்பில் எடுக்கப்பட்ட பிரச்சனை, அவங்க இறங்கி போராடி இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த போராட்டமும் இல்லை அப்படிங்கிறதா வந்து மிகப்பெரிய மைனஸா இருக்கு. அதே மாதிரி கடந்த இருபத்தி நாலாம் தேதியில இருந்து, ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியில இருந்து தன்னோட மாவட்ட செயலாளர்களை தொடர்ச்சியா டெய்லி பத்தொன்பது பத்தொன்பது மாவட்டங்களா சந்திச்சு அவங்களுக்கு நியமன ஆணைகளை வழங்கி அவங்க கூட போட்டோ எடுத்து தனியா பேசலாம் செய்யறாரு விஜய். ஆனாலுமே மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இது போதாதா இருக்கு. நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க நினைச்சா விஜயை சந்திச்சு தங்களோட பிரச்சனைகளையும் தங்களோட கோரிக்கைகளையும் பேச முடியாத நிலை தான் இருக்குது. எப்போவாச்சு விஜய் தரப்புல இருந்தே அழைப்பு கொடுக்கப்பட்டு அப்போ சந்திச்சா மட்டும்தான் இருக்கே தவிர தனிப்பட்ட முறையில ஒரு மாவட்டத்துல ஒரு பிரச்சனை, ஒரு நிர்வாகிக்கு பிரச்சனை, கட்சியோட வளர்ச்சி பத்தி பேசணும் அப்படின்னா அவங்களால விஜய் வந்து தொடர்பு கொள்ள முடியல, விஜய் கிட்ட நேரடியா வந்து பேச முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நிர்வாகிகள் இங்க வைக்கிறத பார்க்க முடியுது. ஆனந்த் அவர்கள் கிட்ட மட்டும்தான் எல்லாத்தையுமே பதிவு பண்ண முடியுது. விஜய் அவர்களுக்கும் எங்களுக்கும் நேரடி தொடர்பு இல்லை அப்படிங்கிறத இங்க இருக்கிற நிர்வாகிகள் வந்து ஒரு குற்றச்சாட்டாவே முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்திலுமே ஒரு அரசியல் கட்சி தலைவர், புதுசா அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற ஒருத்தர் தன்னோட நிர்வாகிகள் மத்தியில தன்னோட தொண்டர்கள் மத்தியில ரொம்ப கனெக்டடா இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தேவை. ஸோ அதையுமே விஜய் சரி செய்ய வேண்டியிருக்குது. இந்த ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா இந்த சமயத்துலதான் மாற்றுக் கட்சியினர்ல இருந்து சில பேர் தாவேக்கால இணைஞ்சிருக்கிறாங்க. மாவட்டத்துக்கு நிர்வாகிகளை பெரும்பாலும் போட்டு முடிச்சிருக்கிறாங்க, மாநில நிர்வாகிகளை அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா வந்து தேர்தல் சம்பந்தமான பணிகளுக்கு எல்லாமே குறிப்பா ஆதவ் அர்ஜுனா விசி கடந்து வந்திருந்தாரு, அவருக்கு முக்கிய பணிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்படி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்துல கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கிறாங்க தவெக முகாம். இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு எக்ஸாக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த மார்ச்ல அந்த தேர்தல் பத்தின அறிவிப்பு வந்துடும் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட கரெக்டா ஒரு வருடம் தான் இருக்கு. இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு மிக முக்கியமான ஆண்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் என்னோட இலக்கு அப்படின்னு விஜய் பேசுறாரு. அப்படி பேசுற பட்சத்துல அவர்கிட்ட இருக்கிற அந்த குறைகளையும் விஜய் களைஞ்சா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்பிக்கை அளிக்கிற வகையில அந்த தேர்தல் தவெகவுக்கு அமையும்னு அரசியல் விமர்சகர்கள் தங்களோட கருத்தை தெரிவிக்கிறாங்க. இப்போ உங்களோட கருத்து என்ன? விஜய் கட்சி தொடங்கி ஒரு வருடம் ஆகிருச்சு. உங்களோட உங்களோட ஒப்பீனியன்ல அவர்கிட்ட நீங்க பிளஸ்ஸா என்ன விஷயங்கள் பாக்குறீங்க, மைனஸா என்ன விஷயங்கள் பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.